நமஸ்காரம். என்னோட பேர் ஜெகதீஸ்வரி. நான் டாக்டர் இங்கே கோயம்புத்தூர்ல. ஸோ எனக்கு இன்னைக்கு என்னோட பிஸி, ரொம்ப பிஸியாக இருந்தது. பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு எப்படி வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் எனக்கு சத்குரு பார்க்கறதுக்கு. சரி, அவரோட அருள் இருந்தால் எப்படியும் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போது ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஹாஸ்பிட்டலில் வேலை முடிஞ்சுது. நான் கிளம்பி ஓடி ஓடி வந்திருக்கிறேன். ஆம், கைலாஷ் போயிட்டு வர்றாங்க, அதுவும் பைக்லேயே போயிட்டு வராங்க. அந்த யாத்திரை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். ஆம், அவரோட அருள் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். எப்படியோ வந்து சேர்ந்துருக்கிறேன், பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். எனக்கு சத்குரு கூட இன்னொரு டைம் கைலாஷ் போகணுன்னு ரொம்ப ஆசை. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு டைம் போயிட்டு வந்தேன். இப்போ எனக்கு மறுபடியும் போகணுன்ற ஆசை ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆஹ் அதுக்கும் அவரோட அருள் இருந்தால் நெக்ஸ்ட் டைம் சத்குரு கூட போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் சத்குருவை. நமஸ்காரம்.